ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஒரு பாஸ்தா ஒன்று மசாலா பாஸ்தா செய்யலாம். இது ஹோம் மேட் பாஸ்தா. இது வந்து ரோலு சமோசா செய்யும்போது சைடில் கட் பண்ணி விட்றோம் பாருங்கள், அந்த பீசஸ் இது. இது நிழல் ஒன்றத்தையும் அப்படியே காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து காரமாக போட்டு பாஸ்தா செய்கிற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து இப்படி அந்த ரோலு சமோசா செய்யும்போது எடுக்க முடியாத சமயத்தில் நம்ம மைதா மாவை வந்து நல்லா குழச்சி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு அதை வந்து நல்லா சன்னமாக திரட்டி அதை கட் பண்ணி என்ன மாதிரி சதுரமாக வேண்டாம் சதுரமாக கட் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி நிழல் ஒன்றத்தையே காய வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி செய்யலாம். இது நல்லா சூப்பராகவும் இருக்கும். மைதாவிலையும் செய்யலாம், கோதுமையிலையும் செய்யலாம். இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் தேவையான அளவு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். 1.5 ஸ்பூன் இருக்கும் சேர்த்து வச்சுருக்கேன். இதுக்கு சூடாகட்டும். இது ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சின்ன ஒரு வயசு குழந்தையிலேருந்து 100 வயசு பாட்டி வரைக்கும் இது சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குறது காசு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி மைதா மாவு கோதுமை மாவு நல்லா சப்பாத்தி பதத்தில் திரட்டிட்டு கட் பண்ணி நல்லா ஒன்றத்தையே காய வச்சு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் இதுக்கு பட்டை ஏலக்காய் கிராம்பு இதை இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ 2 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். இது காலையில் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம லஞ்ச் பாக்ஸும் கட்டி கொடுக்கலாம். சாயந்தரம் ஈவினிங்கு அது அப்போ கூட வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். குட்டி குட்டி வெங்காயம் தான், பெரிய வெங்காயத்தில் அதை நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு இது கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வருது. இந்த சமயத்தில் நான் குட்டியாக 2 தக்காளி எடுத்து வச்சு இதை அரிஞ்சு இதோடு சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க போதும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து பருப்பு போட்டு கூட நம்ம செய்யலாம், கைமா போட்டு கூட செய்யலாம். இப்போ நான் வந்து சும்மா இதாக தான் ப்ளைனாக தான் செய்கிறேன், முட்டை மாத்திரம் வச்சு. இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்தணும். இதுக்கு ரொம்ப மசாலா இருந்தால் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி திகட்டும். அதனால் இது வந்து கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் கம்மி கம்மியாக நம்ம சேர்த்துக்கணும். உப்பு காரம் மாத்திரம் லெவலாக சேர்த்துக்கணும். இது வதங்கி வரட்டும்.
இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கி வருது. இப்போ அதுக்கு கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா நம்ம சேர்த்திருக்கனால காரம் பார்த்து லெவலாக சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகா பொடி நிறுத்திடுறேன், கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது. மல்லித்தூள் மாத்திரம் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி கொடுக்கலாம். இது நல்லா அந்த பச்சை மணம் போகட்டும், அது வரைக்கும் வதங்கி வரட்டும். அந்த பாஸ்தா வந்து இந்த கப்பில் வந்து 1.25 கப்பு இருந்தது. இது வந்து ரொம்ப பொடியாக இருக்குது, லேசாக இருக்குது. அதனால் 1க்கு 1 கப்பு தண்ணி வச்சா போதும். 1.25 கப்பு பாஸ்தா இருந்ததுனால 1.25 கப்பு தண்ணி நான் ஊற்றுறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது ரோலுக்கும் சமோசா கட் பண்ணதுனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிட்டு பிட்டாக ஆயிடுச்சு. நீங்கள் வந்து தனியாக செய்கிறதா இருந்தால் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நான் இதுக்கு சேர்த்திக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தனா போதும். ஏன்டா இது ரொம்ப லேசாக இருக்குது. இது ஒரு செகண்டில் ஒரு விசில்லே வெந்துடும். இது தண்ணி கொதிச்சு வரட்டும். தண்ணி கொதி வருது. இப்போ இந்த இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். ஹோம்மேட் பாஸ்தாவை பார்க்க இது நிறையா இருக்கும். வெந்துச்சுன்னா அப்படியே பொசுக்குன்னு போயிடும். அதனால் வந்து நீங்கள் பார்த்து எவ்வளோ வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா இப்படி உதுத்து விட்ருங்க. இது ஏன்டா கட் பண்ணும்போது ஒட்டி இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்து விட்றணும். இப்படி பாருங்கள், போட்டதுமே அப்படி இதாகிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு முட்டை மாத்திரம் உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். கனமாக தரிச்சிருந்தால் 2 விசில் விட்டுக்கோங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. முட்டையை தனியாக இப்போ எடுத்துட்டேன். 2 முட்டை போட்டேன், அது தனியாக எடுத்துருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா எவ்வளோ இதாக வந்திருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்டா தண்ணி கூட ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றுங்க. நான் 1.25 கப்பு அளவுக்கு நான் சேர்த்திட்டேன். பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆறுனா இன்னும் நல்லா அழகாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு தட்டில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ இதில் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இது வந்து சமோசா இதெல்லாம் ரோல் செய்யலைண்டா கூட சும்மா மாவை திரட்டி நீங்கள் நல்ல உணத்தையே காய போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெள்ளரிக்காய் இருந்தால் மேலே தூக்கிக்கங்க, அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.